அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்த Creativity யூடியூப் சேனல் பார்வையாளர்களுக்கு உங்கள் அனைவர் மீதும் சாந்தியும் சமாதானமும் உண்டாவதாக. இந்த காணொளியில் நீங்கள் காண இருப்பது ப ஜ க ஒன்றிய அரசு தமிழ்நாட்டை வஞ்சித்து தமிழ்நாட்டுக்கு நீதி நிதி தராததை கண்டித்து பட்டுக்கோட்டையில் இன்று இருபத்தி ஏழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் அன்று மிக பெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் எம்எல்ஏ கே அண்ணாதுரை அவர்கள் தலைமையில் நடந்தேறியது. அந்த காட்சியை தான் இதில் இந்த காணொளியில் காண இருக்கின்றீர்கள். இது பாகம் இரண்டு. இதற்கு முன்றைய ஒரு பாகம் வந்துவிட்டது. அதனுடைய அதை பார்க்காதவர்கள் இதில் லிங்க் கொடுத்திருக்கின்ற டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்கின்றது, பார்த்து கொள்ளுங்கள். தொடர்ந்து பாருங்கள், இறுதி வரை பாருங்கள். இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். பெல் பட்டனை கிளிக் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள்.
சார்பில் கேட்டுக்கொள்வதோடு பேரிகார்டை கொஞ்சம் நவுத்தி வச்சு இங்கே லேடிஸ் நிறையா இருக்காங்க, மகளிர்லாம் கொஞ்சம் முன்னாடி வாங்க, வந்து எல்லாரும் முன்னாடி அனுப்பி விடுங்க. ஆனால் அந்த இங்கே போஸ்ட் டெலிஃபோன் எக்ஸ்சேஞ்ச் முன்னாடி நிற்கிறவங்களாம் தயவு செய்து முன்னாடி வாங்க. இங்கே கூட்டம் நடக்க நடத்துக்கு வாங்க, வாங்க முன்னாடி வாங்க, எல்லாரும் போங்க முன்னாடி போங்க. அப்படியே கேர்ள்ஸ் ஸ்கூலில் பார்க்கலாம் வாங்க, எல்லாரும் ஒட்டுறோம் வாங்க. அப்படியே கேர்ள்ஸ் ஸ்கூல் பக்கம் வந்துருங்க முன்னாடி வாங்க, எல்லாரும் வாங்க முன்னாடி வாங்கண்ணே. ஆ அதே மாதிரி இந்த பக்கம் நிற்கிறவங்களும் வண்டிக்கு முன்னாடி வாங்கண்ணே, வண்டிக்கு பின்னாடி நிற்கிறவங்க வண்டிக்கு முன்பக்கம்.
நோக்கோடு சினிமாவில் வசனத்தில் அடியேற்றினார். ஏடெல்லாம் புகழ்கின்ற கதை நீட்டி நாடக கலை வாழ பணியாற்றினார். ஏடெல்லாம் புகழ்கின்ற கதை நீட்டி நாடக கலை வாழ பணியாற்றினார். கேடெல்லாம் களைகின்ற நோக்கோடு சினிமாவில் வசனத்தில் அடியேற்றினார். ஈடில்லா கருணாநிதி, அன்பு இதயத்தின் கருணாநிதி.
கருணாநிதி, கருணாநிதி. அரிதான எழுத்தாற்றல் அழகான உரையாற்றல் அமைந்திட்ட கருணாநிதி. அரிதான எழுத்தாற்றல் அழகான உரையாற்றல் அமைந்திட்ட கருணாநிதி. பெரிதான கவியாற்றல் புகழான நடையாற்றல் நிறைந்திட்ட கருணாநிதி. தரமான கருணாநிதி, இன்பத் தமிழ் காக்கும் கருணாநிதி. கருணாநிதி வாழ்கவே. அண்ணாவின் வழி சென்று அறமான வழி செல்லும் அதிமேதை கருணாநிதி. அண்ணாவின் வழி சென்று அறமான வழி செல்லும் அதிமேதை கருணாநிதி. குண்டேந்தும் பீரங்கி வந்தாலும் கொள்கையிலே மாறாத கருணாநிதி. அண்ணாவின் வழி சென்று அறமான வழி செல்லும் அதிமேதை கருணாநிதி. குண்டேந்தும் பீரங்கி வந்தாலும் கொள்கையிலே மாறாத கருணாநிதி. சீராளன் கருணாநிதி, அன்பு பேராளன் கருணாநிதி.
தயவு செய்து கொஞ்சம் முன்னாடி வாங்க. அப்படியே அங்க இருக்கிறவங்க வாங்க, இன்னும் வந்துகிட்டே இருக்காங்க பாருங்க, பின்னாடி வாங்க, உங்க பின்னாடி வந்துகிட்டு இருக்காங்க, வாங்க முன்னாடி வாங்க. கதிரவன் கொஞ்சம் அந்த பேரிகார்டை பின்னாடி அங்கேயும் கொஞ்சம் போக சொல்லுங்க, கொஞ்சம் நெருக்கடியா நிற்கிறாங்க. கொஞ்சம் முன்னாடி போக சொல்லுங்க. அப்படியே இங்க வந்துட்டு இருக்காங்க பாருங்க. ஒன்றிய பட்ஜெட்டில் தமிழ்நாடு தமிழ்நாடு அரசை வஞ்சித்த பாசிச பாரதிய ஜனதா அரசை கண்டித்து மாவட்ட திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் நடைபெறும் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் இன்னும் சிறிது நேரத்தில் துவங்க இருப்பதால் ஆங்காங்கே இருக்கின்ற கழக தோழர்கள் ஆர்ப்பாட்டம் நடைபெறும் இடத்திற்கு வருமாறு மாவட்ட கழகத்தின் சார்பில் அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். காசாங்குளம் பகுதியிலே வந்து கொண்டிருக்கின்ற கழக தோழர்கள் விரைந்து கூட்டம் நடைபெறும் இடத்திற்கு வருமாறு உங்களை எல்லாம் மாவட்ட கழகத்தின் சார்பில் அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
எத்தனை தலைவர்கள் இருந்தாலும்
ஒன்றிய பட்ஜெட்டில் தமிழ்நாடு அரசு தமிழகத்தை வஞ்சித்த பாசிச பாரதிய ஜனதா அரசை கண்டித்து திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் நடைபெறும் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் இதோ துவங்க உள்ளதால்.
கண்டன ஆர்ப்பாட்டம் துவங்க இருக்கிறது. தலைமை கழகத்தினுடைய ஆணைக்கு ஏற்ப நம்முடைய நெஞ்ச நிறைந்த தலைவர் முதல்வர் அவருடைய வேண்டுகோளுக்கு ஏற்ப இந்த ஆண்டு ஒன்றிய பாசிச ப ஜ க அரசனுடைய மாற்றாந்த மனப்பான்மையோடு
கொஞ்சம் நவருங்கம்மா, கொஞ்சம் நவருங்க. இப்படி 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 போங்க, இப்படி போங்க, இப்படி போங்க.
வெளியிட்டிருக்கிற நிதிநிலை அறிக்கையில் நம்முடைய தமிழ்நாட்டிற்கு தேவையான எந்த திட்டத்திற்கும் ஒரு நயா பைசா கூட ஒதுக்காத பாரபட்சமுள்ள இந்த நிதிநிலை அறிக்கையை புறக்கணிக்கிறோம், கண்டிக்கிறோம்.
ஏம்மா கொஞ்சம் நவருங்கம்மா.
பல்வேறு வேற்றுமைகள் நிறைந்த இந்தியாவில், பன்முகத்தன்மை கொண்ட இந்தியாவில் அனைத்து தரப்பட்ட மக்களையும் அரவணைத்து செல்லுகிற ஒரு நிதிநிலை அறிக்கையாக இந்த அறிக்கை இல்லை. இரண்டு மாநிலங்களுக்கு மாத்திரமே முக்கியத்துவம் தருகிற இந்த மத்திய அரசனுடைய ஒன்றிய அரசனுடைய நிதிநிலை அறிக்கையை நாங்கள் புறக்கணிக்கிறோம். தமிழ்நாட்டு மக்கள் எப்படி நம்முடைய அணிக்கு நாற்பதுக்கு நாற்பது என்கிற வெற்றியை தேடி தந்தார்களோ அந்த மக்களுடைய உணர்வை இன்றைக்கு நாங்கள் வெளிப்படுத்துகிறோம் என்கிற வகையில் தமிழ்நாட்டினுடைய அனைத்து மாவட்ட கழகங்களுடைய தலைநகர்களில் இந்த ஆர்ப்பாட்டம் இன்றைக்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அந்த வகையிலே நம்முடைய தஞ்சை தெற்கு மாவட்ட கழகத்தின் சார்பில் பட்டுக்கோட்டை நகரத்தில் நடைபெறக்கூடிய இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு வருகின்றிருக்கிற கழக தோழர்கள், தாய்மார்கள், இளைஞரணி தம்பிமார்கள் அனைவரையும் வருக வருக என வரவேற்று இப்போது மத்திய அரசை, ஒன்றிய அரசை கண்டிக்கின்ற வகையில் இப்போது நாம் கோஷங்களை எழுப்ப இருக்கிறோம். சொல்ல சொல்ல அந்த சொன்ன கோஷங்களை மீண்டும் நீங்கள் திரும்ப சொல்ல வேண்டும். விண் எதிர விண் அதிரக்கூடிய அளவுக்கு அந்த முழக்கங்கள் அமைய வேண்டும் என கேட்டு இப்போது தொடங்கி வைக்கிறோம். நன்றி, வணக்கம்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம். ஒன்றிய காணவில்லை, காணவில்லை.
வரல. காணவில்லை, காணவில்லை.
எய்ம்ஸை இன்னமும் காணவில்லை.
எய்ம்ஸை இன்னமும் காணவில்லை.
என்ன ஆச்சு, என்ன ஆச்சு?
என்னாச்சு, என்னாச்சு?
மெட்ரோ நிதி என்ன ஆச்சு?
மெட்ரோ நிதி என்னாச்சு?
எங்கே போச்சு, எங்கே போச்சு?
எங்கே போச்சு, எங்கே போச்சு?
எங்க வரிப்பணம் எல்லாம் எங்கே போச்சு?
எங்க வரி பணம் எல்லாம் எங்கே போச்சு?
ஏமாற்றாதே, ஏமாற்றாதே,
ஏமாற்றாதே, ஏமாற்றாதே,
தமிழ்நாட்டு மக்களை ஏமாற்றாதே,
தமிழ்நாட்டு மக்களை ஏமாற்றாதே,
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே,
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே.
தமிழ்நாட்டை இனியும் வஞ்சிக்காதே. வரி வாங்க தெரியுது,
வரி வாங்க தெரியுது, நிதி கொடுக்க தெரியாதா?
நிதி கொடுக்க தெரியாதா? டெல்லியில் கிண்டிய அல்வாவை
டெல்லியில் கிண்டிய அல்வாவை
தமிழ்நாட்டுக்கு ஊட்டாதே.
தமிழ்நாட்டுக்கு ஊட்டாதே.
வரிய நாங்க கோடி கோடியா கொடுக்கிறோம், நிதியை முட்டை முட்டையாத்தான் தருவீங்களா?
நிதியை முட்டையத்தான் தருவீங்களா?
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
ஒன்றிய அரசை கண்டித்த ஆர்ப்பாட்டம்.
ஒன்றிய அரசை கண்டித்த ஆர்ப்பாட்டம்.
வரி என்றால் இனிக்குது,
வரி என்றால் இனிக்குது, நிதி என்றால் கசக்குதா?
நிதி என்றால் கசக்குதா? ஒன்றிய அரசே, ஒன்றிய அரசே,
ஒன்றிய அரசே, ஒன்றிய அரசே,
தமிழர் நாங்கள் இந்தியர்கள் இல்லையா?
தமிழர்கள் நாங்கள் இந்தியர்கள் இல்லையா?
தமிழ்நாடு இது தமிழ்நாடு,
தமிழ்நாடு இது தமிழ்நாடு,
சுயமரியாதை உள்ள தமிழ்நாடு.
சுயமரியாதை உள்ள தமிழ்நாடு.
தமிழ்நாடு இது தமிழ்நாடு, சுயமரியாதை உள்ள தமிழ்நாடு.
தமிழ்நாடு இது தமிழ்நாடு, சுயமரியாதை உள்ள தமிழ்நாடு.
கேடு கேடு, பாஜக நாட்டுக்கே கேடு.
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 பழி வாங்காதே, பழி வாங்காதே,
பழி வாங்காதே, பழி வாங்காதே,
தமிழ்நாட்டு மக்களை பழி வாங்காதே.
பழிநாட்டு மக்களை பழி வாங்காதே.
ஒதுக்கீடு, ஒதுக்கீடு, தமிழ்நாட்டுக்கு நிதியை ஒதுக்கீடு.
ஒதுக்கிடு, ஒதுக்கிடு, தமிழ்நாட்டுக்கு நிதியை ஒதுக்கிடு.
வரி வாங்க தெரியுது, நிதி கொடுக்க தெரியாதா? டெல்லியில் கிண்டிய அல்வாவை தமிழ்நாட்டுக்கு ஊட்டாதே. வரிய நாங்க கோடி கோடியா கொடுக்கிறோம்,
வரிய நாங்க கோடி கோடியா கொடுக்கிறோம்,
நிதிய முட்டையாத்தான் தருவீங்களா?
நிதிய முட்டையத்தான் தருவீங்களா?
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
ஒன்றிய அரசை கண்டித்த ஆர்ப்பாட்டம்.
ஒன்றிய அரசை கண்டித்த ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
தமிழ்நாட்டை புறக்கணித்ததற்கு எதிரான ஆர்ப்பாட்டம்.
தமிழ்நாட்டை புறக்கணித்ததற்கு எதிரான ஆர்ப்பாட்டம்.
ஏமாற்றாதே, ஏமாற்றாதே,
ஏமாற்றாதே, ஏமாற்றாதே,
தமிழ்நாட்டை ஏமாற்றாதே. வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே, தமிழ்நாட்டை வஞ்சிக்காதே.
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே, தமிழ்நாட்டை வஞ்சிக்காதே.
நிதி எங்கே, நிதி எங்கே?
நிதி எங்கே, நிதி எங்கே?
எங்களுக்கான நிதி எங்கே? நிதி எங்கே? நிதி எங்கே?
நிதி எங்கே? நிதி எங்கே?
எங்களுக்கான நிதி எங்கே?
எங்களுக்கான நிதி எங்கே?
நீதி வேண்டும், நீதி வேண்டும்.
நீதி வேண்டும், நீதி வேண்டும்.
தமிழ்நாட்டுக்கு நீதி வேண்டும்.
தமிழ்நாட்டுக்கு நீதி வேண்டும்.
நீதி வேண்டும், நீதி வேண்டும்.
நீதி வேண்டும், நீதி வேண்டும்.
தமிழ்நாட்டுக்கு நீதி வேண்டும்.
தமிழ்நாட்டுக்கு நீதி வேண்டும்.
தடுக்காதே, தடுக்காதே.
தடுக்காதே, தடுக்காதே.
தமிழ்நாட்டு வளர்ச்சியை தடுக்காதே. தடுக்காதே, தடுக்காதே.
தடுக்காதே, தடுக்காதே.
தமிழ்நாட்டு வளர்ச்சியை தடுக்காதே.
தமிழ்நாட்டு வளர்ச்சியை தடுக்காதே.
இன்னும் வரல, இன்னும் வரல.
இன்னும் வரல, இன்னும் வரல.
பேரிடர் நிதி இன்னும் வரல.
பேரிடர் நிதி இன்னும் வரல.
இன்னும் வரல, இன்னும் வரல.
இன்னும் வரல, இன்னும் வரல.
பேரிடர் நிதி இன்னும் வரல.
பேரிடர் நிதி இன்னும் வரல.
காணவில்லை, காணவில்லை.
காணவில்லை, காணவில்லை.
எய்ம்ஸ் இன்னும் காணவில்லை.
எய்ம்ஸை இன்னும் காணவில்லை.
காணவில்லை, காணவில்லை.
காணவில்லை, காணவில்லை.
எய்ம்ஸ் இன்னும் காணவில்லை.
எய்ம்ஸை இன்னும் காணவில்லை.
என்ன ஆச்சு, என்ன ஆச்சு?
என்னாச்சு, என்னாச்சு?
மெட்ரோ நிதி என்ன ஆச்சு?
மெட்ரோ நிதி என்னாச்சு?
மக்களை ஏமாற்றாதே.
தமிழ்நாட்டு மக்களை ஏமாற்றாதே.
என்ன ஆச்சு? வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே.
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே.
தமிழ்நாட்டை இனியும் வஞ்சிக்காதே.
தமிழ்நாட்டை இனியும் வஞ்சிக்காதே.
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே. தமிழ்நாட்டை இனியும் வஞ்சிக்காதே. வரி என்றால் இனிக்குது,
வரி என்றால் இனிக்குது,
நிதி என்றால் கசக்குதா?
நிதி என்றால் கசக்குதா?
வரி என்றால் இனிக்குது, நிதி என்றால் கசக்குதா?
வரி என்றால் இனிக்குது, நிதி என்றால் கசக்குதா?
ஒன்றிய அரசே, ஒன்றிய அரசே,
ஒன்றிய அரசே, ஒன்றிய அரசே,
தமிழர்கள் நாங்கள் இந்தியர்கள் இல்லையா?
தமிழர்கள் நாங்கள் இந்தியர்கள் இல்லையா?
ஒன்றிய அரசே, ஒன்றிய அரசே,
ஒன்றிய அரசே, ஒன்றிய அரசே,
தமிழர்கள் நாங்கள் இந்தியர்கள் இல்லையா?
தமிழர்கள் நாங்கள் இந்தியர் இல்லையா?
தமிழ்நாடு இது தமிழ்நாடு,
தமிழ்நாடு இது தமிழ்நாடு,
சுயமரியாதை உள்ள தமிழ்நாடு.
சுயமரியாதை உள்ள தமிழ்நாடு.
தமிழ்நாடு இது தமிழ்நாடு,
தமிழ்நாடு இது தமிழ்நாடு,
சுயமரியாதை உள்ள தமிழ்நாடு.
சுயமரியாதை உள்ள தமிழ்நாடு.
கேடு, கேடு, பாஜக நாட்டுக்கே கேடு.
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 பழிவாங்காதே, பழிவாங்காதே,
பழி வாங்காதே, பழி வாங்காதே.
தமிழ்நாட்டு மக்களை பழிவாங்காதே.
மக்களை பழி வாங்காதே.
பழிவாங்காதே, பழிவாங்காதே.
பழி வாங்காதே, பழி வாங்காதே.
தமிழ்நாட்டு மக்களை பழிவாங்காதே.
தமிழ்நாட்டு மக்களை பழி வாங்காதே.
ஒதுக்கீடு, ஒதுக்கீடு, தமிழ்நாட்டுக்கு நிதி ஒதுக்கீடு.
ஒதுக்கிடு, ஒதுக்கிடு. தமிழ்நாட்டுக்கு நிதி ஒதுக்கிடு.
ஒதுக்கீடு, ஒதுக்கீடு, தமிழ்நாட்டுக்கு நிதி ஒதுக்கீடு.
ஒதுக்கிடு, ஒதுக்கிடு. தமிழ்நாட்டுக்கு நிதி ஒதுக்கிடு.
வரி வாங்க தெரியுது, நிதி கொடுக்க தெரியாதா?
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 டெல்லியில் கிண்டிய அல்வாவை
டெல்லியில் கிண்டிய அல்வாவை தமிழ்நாட்டுக்கு ஊட்டாதே.
தமிழ்நாட்டுக்கு ஊட்டாதே. டெல்லியில் கிண்டிய அல்வாவை
டெல்லியில் கிண்டிய அல்வாவை தமிழ்நாட்டுக்கு ஊட்டாதே.
தமிழ்நாட்டுக்கு ஊட்டாதே. வரிய நாங்க கோடி கோடியா கொடுக்கிறோம்,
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 நிதிய முட்டையா தான் தருவீங்களா?
நிதிய முட்டையா தான் தருவீங்களா?
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்,
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்,
ஒன்றிய அரசை கண்டித்த ஆர்ப்பாட்டம்.
ஒன்றிய அரசை கண்டித்த ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்,
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம், ஒன்றிய அரசை கண்டித்த ஆர்ப்பாட்டம்.
ஒன்றிய அரசை கண்டித்து
ஒன்றிய அரசை
ஏமாற்றாதே, ஏமாற்றாதே,
ஏமாற்றாதே, ஏமாற்றாதே,
கண்டித்து
தமிழ்நாட்டை ஏமாற்றாதே,
நிதிநிலை அறிக்கையில் தமிழ்நாட்டை
தமிழ்நாட்டை ஏமாற்றாதே,
ஏமாற்றாதே, ஏமாற்றாதே,
வஞ்சித்திருக்கின்ற
ஏமாற்றாதே, ஏமாற்றாதே,
பாசிச பாசக அரசை கண்டித்து
தமிழ்நாட்டை ஏமாற்றாதே.
தமிழ்நாட்டை ஏமாற்றாதே.
நமது தஞ்சை தெற்கு மாவட்டத்தினுடைய
நிதி எங்கே? நிதி எங்கே?
நிதி எங்கே?
திமுக முன்னேற்ற கழகத்தின்
நிதி எங்கே?
எங்களுக்கான நிதி எங்கே?
சார்பாக மிகப்பெரிய கண்டன
எங்களுக்கான நிதி எங்கே?
நிதி எங்கே?
ஆர்ப்பாட்டம் நடைபெற்றுக்
நிதி எங்கே?
நிதி எங்கே?
கொண்டிருக்கின்றது.
நிதி எங்கே?
அதற்கு தலைமையேற்று சிறப்பித்திருக்கின்ற
எங்களுக்கான நிதி எங்கே?
எங்களுக்கான நிதி எங்கே?
மாவட்ட கழக செயலாளர் பட்டுக்கோட்டை சட்டமன்ற உறுப்பினர்
நீதி வேண்டும், நீதி வேண்டும்,
நீதி வேண்டும், நீதி வேண்டும்.
மரியாதைக்குரிய காவண்ணா அண்ணாதுரை அவர்களே, வருகை தந்திருக்கின்ற ஒன்றிய கழக, நகர கழக, பேரூர் கழக செயலாளர்களே, மாநில நிர்வாகிகளே, மாவட்ட நிர்வாகிகளே, அணிகளுடைய சார்பணிகளுடைய நிர்வாகிகளே, கிளைக்கழக நிர்வாகிகளே, பிரதிநிதிகள், மகளிர் அணி சேர்ந்த சகோதரிகளே, வருகை தந்திருக்கின்ற உங்கள் அனைவருக்கும்
நீதி வேண்டும்.
தொழிற்சங்கம்
தொழிற்சங்கங்கள், தொழிலாளர் முன்னேற்ற கழகத்தினுடைய தோழர்களுக்கும் பத்திரிகை நிருபர்களுக்கும் முதலில் எனது வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
தொழிலாளர் முன்னேற்ற
நமது ப ஜ க அரசு எந்த அளவிற்கு தமிழ்நாட்டை வஞ்சித்திருக்கிறது என்பதை நேற்று நமது தமிழக மாண்புமிகு தமிழ்நாட்டை இந்தியாவிலேயே முதல் மாநிலமாக ஆக்கியிருக்கின்ற நமது தமிழக முதல்வர் நேரடியாக தன்னுடைய வருத்தங்களை பதிவு செய்தார். எந்த திட்டத்திற்கும் தமிழ்நாட்டிற்கு அவர்கள் நிதி வழங்கவில்லை. அது ஏன் இப்படி வஞ்சிக்கிறது என்பது நமக்கெல்லாம் தெரியும். நாற்பதுக்கு நாற்பது நாம் வெற்றி பெற்றதனால் நம்மை அடக்கிவிடலாம் என்று நினைக்கின்றது ப ஜ க அரசு. ஆனால் நீங்கள் எந்த அளவிற்கு தமிழ்நாட்டை ஒதுக்குகின்றீர்களோ அதை விட நாங்கள் மீண்டெழுவோம். தமிழ்நாட்டிற்கு நீ நிதி கொடுக்காவிட்டாலும் நாங்கள் நிதி திரட்டி எங்களது தமிழக முதலமைச்சர் தலைமையில் மிகச் சிறப்பான ஒரு ஆட்சியை தமிழ்நாட்டிற்கு தருவோம் என்பதை நேற்று நமது தமிழக முதல்வர் அவர்கள் அறிவித்திருக்கின்றார்கள். நிச்சயமாக நாமெல்லாம் ஒன்று திரண்டு நமது இந்தியா கூட்டணியின் சார்பாக ஒருங்கிணைத்து எந்த பிரச்சனையாக இருந்தாலும் எதிர்கொள்வோம் என்று தெரிவித்துக் கொண்டு இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்திற்கு வருகை தந்த அனைவருக்கும் எனது மனமார்ந்த மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு அடுத்தபடியாக
நம்முடைய நகர செயலாளர் அவர்கள் நன்றி கூற இருக்கிறார்கள். அதற்கு முன்னதாக நம் நம்முடைய எதிர்புறத்தில் நாளை தினம் நடைபெற இருக்கிற நூற்றாண்டு தலைவர் கலைஞர் அவருடைய நூற்றாண்டு நிறைவு, அஞ்சா நெஞ்சன் அழகிரி அவருடைய நூற்றி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு பிறந்த நாள், நம்முடைய நகரமணிலே இயக்கத்தை முன்னெடுத்து சென்ற நகர தந்தை அண்ணன் சீனிவாசன் அவருடைய நூற்றாண்டு நிறைவு, ஆக முப்பெரும் விழா. அருமையான சொற்பொழிவாளர்கள் மூன்று பேர் கலந்துக்கிறாங்க. இது வந்து பெண்கள், இளைஞர்கள் மிக அதிகமாக கலந்து கொண்டு, இது ஒரு பொதுக்கூட்டம் இல்லை, இது ஒரு அரங்க அரங்கத்துக்குள்ள நடக்கிற நிகழ்ச்சி. போர் வீரர்களுக்கு எப்படி பயிற்சி தந்து போருக்கு அனுப்புவோமோ அதை போன்ற ஒரு பயிற்சி. இந்த நிகழ்ச்சியில அனைவரும் இந்த நிக இந்த அழைப்பை ஏற்று அனைவரும் இங்கே வருகின்றிருக்கிற அனைவரும் ஐயா திருமண மண்டப மண்டபத்திற்கு மாலை நாளை மாலை ஐந்து மணிக்கு வர வேண்டும் என மாவட்ட கழகத்தின் சார்பில் அன்போடு உங்களை கேட்டு இப்போது நகர செயலாளர் அவர்கள் நன்றி கூறுவார்கள்.
ஒன்றிய அரசை கண்டித்து இன்றைக்கு நடைபெறுகிற இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தினுடைய தலைவர் நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர் மாவட்ட கழக செயலாளர் அண்ணன் அவர்களே, முன்னிலை பொறுப்பேற்று நடத்தி கொண்டிருக்கிற நம்முடைய பேராவூரணி சட்டமன்ற உறுப்பினர் அவர்களே, ஒன்றிய நகர பேரூர் கழகத்தினுடைய செயலாளர்களே, மாநில அணியினுடைய அமைப்பாளர்களே, துணை அமைப்பாளர்களே, இங்கே திரளாக வருகை தந்திருக்கிற பல்வேறு அணியில் இருக்கக்கூடிய கழகத்தினர்களே மற்றும் பெருந்திரளாக கலந்திருக்கக்கூடிய மகளிர் அணி தாய்மார்களே, அதே போல இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டிருக்கிற தோமுசாவினுடைய தோழர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்து இந்த ஆர்ப்பாட்டத்துக்கு கொளுத்தும் வேலையும் பொருட்படுத்தாது மிக திரளாக கலந்து கொண்டு ஆர்ப்பாட்டத்தை வெற்றியடை செய்து.
Creativity சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
Creativity சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க நோட்டிபிகேஷன் பெல்ல பண்ணுங்க.
பக்கத்துல இருக்கிற நோட்டிபிகேஷன் பெல்ல கிளிக் பண்ணுங்க.